இது தூண்டில பிடிக்கிறாண்டா.
தூண்டல்ல 18 கிலோ சரியான வெயிட்.
தூண்டில
ஆ ரைட் ஓகே ஓகே. ஐயா மீன் வாங்க போகிற போல முரல் இந்த வருங்க சுறாவை. ஓகே, என்ன மீன் வாங்கினீங்கள்? இங்கால அடுத்த சைட் பக்கம் வச்சு விற்கணும்.
நண்டு வட்டி
அண்டு வாங்கினீங்களா? அப்படி ஓகே. அண்டையா
வேற என்ன 7:45 வரும், 1 மணி விட்டு இருப்போம்.
காலையில் என்ன டெய்லி எப்படி உணர்ந்து விற்பீங்களோ? ஆ, இதுக்கே கொஞ்சம் மீன் இருக்குது. பாம்பு மாதிரி பெரிய முருகன்டா மாட்டு போகிற மீன்லாம் கொண்டாடுறதா?
இல்லை, இதான் மீன் கொண்டு.
ஹலோ வணக்கம் உறவுகளே, நான் Sun Thanesh. இன்றைக்கு நாங்கள் இந்த ரோட்டு கடையில் வந்து போட்டு விற்கிற ஒரு மீன் கடை பார்க்க போகிறோம். அதாவது ஒரு மீன் கடை இல்லை, இங்கே வந்து மூன்று ஒரு சின்ன ஒரு மீன் கடை மாதிரி போட்டு நிறைய வகை வகையான மீன்லாம் கொண்டு வந்து ரோட்டில் போட்டு விற்கணும். நல்லா இருக்கும் பார்க்க. எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் இந்த கோப்பா சந்திலிருந்து இந்த மெடனார் மடத்துக்கு போகிற வீதியில் வந்து இதில் வந்து பாருங்க, பின்னால் வந்து பாருங்க ஆக்களிக்கணும் இல்லை. அப்போ நிறைய மீன், அந்த பெரிய பெரிய மீன்லாம் வந்து இருக்குது. நல்ல ஒரு பரபரப்பாக இருக்கும். என்னென்ன வகையான மீன்லாம் இருக்குது, மற்ற என்னென்ன விலையெல்லாம் போகுது, எப்படி வந்து இந்த காட்சி வந்து இருக்குன்னு பார்க்கலாம். முக்கியமாக ஊரில் வந்துங்கிற சேனலுக்கு முதல் முறை யாராவது வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கோப்பாய் சந்திலிருந்து அப்படியே நாங்கள் இந்த மெடனார் மடத்துக்கு போகிற இந்த ரோட்டு கரையில் அப்படியே ஒரு கொஞ்சம் தூரமாக இந்த பாருங்க, இதிலிருந்து சரியாக ஒரு 500 மீட்டரில் வந்து இருக்குது இந்த மெடனார் மடம். அந்த வீதிக்கு பக்கத்தில் இதில் வந்து ஒரு கடை இருக்குது. அடுத்தது அங்கால இருக்கு பார்ப்போமா. வேறு வந்து ஆக்களை வந்து வாங்கிட்டு போயினோம். ஐயா மீன் வாங்க போகிற போல. பார்த்து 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 ரோட்டால போய் பார்த்து போகணும். ரைட்,
அவனுக்கு என்ன அடிச்சு விட்டு போடுவான்.
இப்படிங்களே
அவனுக்கு என்ன அவன் அடிச்சு போட்டு போடுவான்.
அதுவும் பார்த்து போகணும். மீன் வாங்கியாச்சா?
ஓ
ஓகே ஓகே. அப்போ டெய்லி வந்து வாங்குறதா இங்கே வாங்குவீங்களா? Right okay. இப்போ சந்தை என்ற விடைகளை இதை பார்க்க நல்லா இருக்கும். சரி ஓகே. என்ன மீன் வாங்கினீங்கள்? விள மீனா? விள மீன். ஓகே, போயிட்டாங்களா? Okay okay. இதில் வேறுங்கோ இந்த இறக்கத்துக்குள்ள இதில் ஒரு ஐயா வந்து மீன் வச்சு விற்கிறாரு. நல்லா இருக்கும் பார்க்க. நல்லா பெரிய பெரிய மீன் இல்லாமா?
பெரிய மீன் தெரியும், பெரிய மீன்.
அதான் ஏன்னா மழை வந்தால் கொஞ்சம் கரைச்சலாக போயிடும் என்ன? அப்படி ஓகேயா. என்ன டெய்லி எப்படி உணர்ந்து விற்பீங்களோ? டெய்லி அண்டு இப்போ என்ன வள்ளியை தவிர்த்து
வெள்ளிக்கிழமையே விட மற்ற நாள்களில்
ஆ மற்ற நாளாக வருவீங்க அப்படி. ஓகே ஓகே. அந்த மாதிரி அப்படி ரைட் ரைட். என்ன வாங்க என்னென்ன மீன் இருக்காண்டு ஒரு சின்ன இடமா இருந்தாலும் பார்க்க நல்லா இருக்கு தெரியுமோ? எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன் தான் நான் நினைக்கிறேன். எத்தனை மணி மட்டும் இது நடக்கும் வியாபாரம்? 1 மணி மட்டுமா?
ஒரு மணி மட்டும் நிற்போம்.
ஆ, மதியம் 1 மணி மட்டும் நிற்பீங்க இங்கே. ஆ அப்படியா? ரைட் ஓகேயா. எங்கேருந்து மீன் நீங்கள் வாங்குறதெல்லாம்?
மயிலடி மயிலடி.
மயிலட்டி. மயிலட்டியில் அப்படி. ஓகே ஓகேயா. அந்த மாதிரி என்ன இது பெரிய ஓரா என்ன இது?
ஓ இது ஓர ஓர.
என்ன விலை போகுது?
1000
கிலோ 1000 ரூபா போகுது அப்படி. ஓகே. மற்றது இறாலுவல்?
எல்லாம் ஒரே விலை தான்.
இறால் என்ன விலை?
இறால் 2000 ரூபா.
2000 போகுது. ஆ, இறால் எப்போ ஒரு மதிப்பு தானே. இது என்ன மீன் அது? அந்த பெருசாக இருக்கு, என்னது?
இல்லை இந்த மீன் வாவல் வாவல்
ஓ ஓ வாவல். வாவல் அப்படியேண்ணா. Okay okay okay. வாவல் இங்கே வரோம். இந்த மீனுக்கு பேர் வந்து வாவல். இந்த
இது வாவல் வாவல்
கருப்பு வாவல்.
கருப்பு வாவல் என்னது?
வாவல் தெள்ளல்னு சொல்லுவாங்க. தெள்ளல்
நல்ல டேஸ்டாக இருக்கும். ஒரு தூக்கி காட்டிங்களா இருக்கா கஷ்டமோ? ஐயா தூக்கி காட்ட போகிறாரு. ஆ ரைட், ஓகே ஓகே. பெரிய ஒரு அந்த என்ன அந்த சின்ன அந்த கேரள மீன் பெருசாக வந்தால் என்ன மாதிரி இருக்குமோ அதே மாதிரி தானே சேப்பு. அப்படியே கண்ணாடி பாறை எல்லாம் அப்படி கேரள மீன் மாதிரி சேப்பு அப்படி.
உங்களுக்கு என்ன வரும்?
ஓகே. எவ்வளோ வெறினமுண்டு. இப்போ நான் இதில் பார்த்த கடை மாதிரி தான்.
ஓரான் இல்லை ஓரா
ஆ, நீங்களே எல்லாம் வட்டிலாம் கொடுப்பீங்க? எல்லாமே கட் பண்ணி வட்டிலாம் கொடுக்குறது வட்டியா?
வந்தால் இதுக்கான
Okay okay okay. அதில் நல்ல பெரிய பெரிய என்ன அந்த பாறை ஒன்று வச்சுக்கிறேன். நான் நினைக்கிறேன் 18 கிலோ பெரிய பாறையா அதில் இருக்கான் பார்ப்போம் என்னென்னு.
அண்ணா
ஆ, பெரிய முறையில்
வட்டி போடுவோம்.
இங்கே வரும் ஐயா வந்து
இப்படி எவ்வளோ நடக்குது?
2 கிலோ ஒரு கிலோ வட்டி போட்டு வரும்.
அப்பாடா
முரல் மீன் சுறாவும் இருக்குதா?
சுறா சுறா
ஓ, சுறா இருக்குதோ?
நல்ல மீன் வா
ஓகே ஓகே.
போடாது.
இங்கே வருங்க சுறாவை.
போடா போடும்.
Right okay.
இதை போடுவேன். 1300 ரூபா நான் காசு கூட கொண்டு போனேன். பெரிய மீன் தானே.
சரி அண்ணா இருங்க வாரம்மா. ஓகே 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 ஓகே.
ஓ ஓ போயிட்டு வா, போயிட்டு வா.
இதில் இப்போ பார்த்தோமில்லோ, இதே மாதிரி தான் இங்கால அடுத்த சைட் பக்கம் வச்சு விற்கணும். அதில் வந்து நல்ல பெரிய மீன்லாம் இருக்குது. அதில் போய் நாங்கள் தெளிவான முறையில் என்னென்ன விலையெல்லாம் போகுது, என்னென்ன வகையான மீன் இருக்குன்ட்டு பார்ப்போமா. இந்த ரோட்டில் வந்து கடக்கிறது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போ பாருங்க இங்கால மீனால் இதில் வந்து பெரிய மீனாக இருக்குதா? பெரிய பாறை மீன் ஒன்று இருக்குது.
ஓ நல்ல எனக்கு இதில் தான் கிடக்கு, பெரிய கிடக்கு.
நிறைய மீனா. நான் நினைக்கிறேன் அண்ணாட்ட எல்லா வகையான மீனும் இருக்கு போலையா?
இல்லை இல்லை இல்லை
ஒன்று மில்லியன் இல்லை. முரல்கள், சுறா சுறா, பாறை, ஒட்டி, ஓரா, நண்டு, கனவை, இறால், விளமீன், துள்ளு மண்டை, சூறாப்பாறை
கனவை இறால் நண்டு கனவா இருந்து எல்லாம் இருக்கு. பாரு அவன் இருக்கு, சூறை இருக்கு, எல்லாம் கிடக்கணும்.
எல்லாம் இருக்காண்ணா.
எல்லாம் இருக்கு. சுறாயிலேருந்து முதல் கொண்டு எல்லாம் இருக்கு.
சுறா மீன், பெரிய பெரிய பாறைகள் எல்லாம்
இது சனல்கார
எல்லாம் வெட்டிலாம் படிவா கூடி போகிறேன் பாருங்க. வந்தா
நாங்களும் மரத்துல நீங்கள் எடுக்கிற நிறைய தொம்போம்.
Right, okay okay okay. வடிவா வீடு எடுக்கட்டாம்.
பெரிய பாரமி
ஆ, இந்த பெரிய பாறை காணியோட நான் நிற்பேன். நான் முடிச்சதுக்கு என்ன?
வெட்டாட்டாருண்ணா.
ஆ 18 கிலோவா?
ஓ போயிட்டு தேவை. 18 கிலோ.
எங்கடா நண்பர் தேடி வரீங்களே?
அதான்.
ஒரு கிலோ போட்டு.
அப்போ அண்ணா இதில் வாரது மோட்டார் பைக் இதுலையா அவங்களோட?
இதுதான் வேற.
ஆ இந்த மோட்டார் பைக்கில் நீங்கள் மீன் இறால் நண்டு வாங்கினது?
சூப்பர் நண்டு போட்டி.
நண்டு வாங்கினீங்களா? அப்படி ஓகே. அண்டையப்பா சனிக்கிழமானே நண்டு பிடி உண்டு. Okay okay. நீங்களும் மீடியா வருவீங்களா?
ஓகே பிரச்சனை
ஓகே ஓகே போயிடாங்க.
நன்றி அண்ணா.
Okay okay. என்ன வேணும் இந்த வண்டிலாம் வர்றது? ஆ இதுக்கே கொஞ்சம் மீன் இருக்குது. இவ்வளோத்தையும் இந்த இதில் வச்சு கட்டி கொண்டு வந்துருக்கு. சரியான வெயிட்டாக இருக்குது.
இதுதான் பேக், இதுதான் பாரு. என்ன செய்யறது?
அப்படியா? அப்போ நீங்களும் என்ன டெய்லி வரதோ?
ஒவ்வொரு நாளும் மல்லிகை தவிர மற்ற நாள் தான் வரும்.
வள்ளியை தவிர மற்ற நாளில் நீங்களும் அங்கே மயிலடிலையா?
மற்ற நாள் நாங்கள் மயிலடி கேகேஸ் தான் மயிலடி இருக்கிற வாங்க எடுக்கிறது வாங்க.
ஆ ஃபுல்லாக அங்கே நீங்கள் எடுக்கிறது மீன். அப்படிங்க மக்கள் வெளியே நம்ம அந்த இடத்துல எல்லாம் வந்து?
ஓமாம், கஸ்டமர் வாடகை கூட.
ஆ எத்தனை மணிக்கு?
நாங்கள் 7:45 வருவோம், 1 மணி வரை இருப்போம்.
காலையில்? ஆ 7:45 இருந்து காலையில் 1 மணி மட்டும்.
1 மணி எல்லாமே ஒரே ஆக்கள் தான்.
அதே மாதிரி தான் அங்கே உள்ள ஆக்கள் விற்கிற மாதிரி தான் ஒரே ஆக்கலாம். அப்படியா?
தூக்கு பாரு,
இதுக்கு சின்ன இருக்குமே.
பாறை ஓட்ட போயிடும் பாருங்க.
இதுக்கு சின்ன இல்லை, இது பொடியன் மீன். இது பொருள் கிடைக்காதுங்க.
ரைட்.
1 18 கிலோ. அப்போ அப்படியே பார்ப்போம் மஞ்சால.
18 கிலோ சரியான வெயிட்.
அதை விட மீன்
ஓ
உண்மைண்ணா? ஓ கவனம்.
விடாத இப்படி
இதுக்கு வரும் சின்ன.
இதுக்கு சின்ன வராது. இது பொடி மீன். ஆமாம், அப்படியே நிமித்தப்பா.
ஆ அதான் பொம்பளை பிள்ளைக்கெல்லாம்
அந்த பாரு, அந்த மீனுக்கு அந்த
அப்படி சொல்லுங்க.
ரைட், அப்படி வச்சுட்டா
வெளியில் வாரம்
அப்படின்னு ஆண் மீன்லாம் சின்ன வருமோ?
ஆண் மீனுக்கு அந்த பால் சின்ன வரும்னா மற்றதுக்கு சின்ன வரும்.
தன்மை
Okay okay.
ம்
பெரிய மாஸ்கே காய்ச்சா நல்லா ஃப்ரெஷ்ஷாக மீனா.
ம் தலை எப்படி
தலையே நல்லா சதா போடுமாண்ணா.
தலைதான் இதுக்கு இது கூட இதை வைங்க பாருங்க.
இப்போ வந்து உடம்பு வந்து துண்டு போட போகிறார்.
எப்படி வந்து இப்படி கிலோ என்ன 1500 ரூபா கொடுத்தார். இது கம்பெனி 1500 எடுக்கலக்கா.
ஒரு கிலோ 1500 ரூபா.
நாங்கள் இங்கே கொண்டு போய் எனக்கு தொழிலுக்கு அந்த மீன் அப்படியே கொண்டு வந்துடுறேன். கொஞ்சம் கொஞ்சம் பதிச்சு போ.
துண்டு போடினோம். ஏன்னா மழை வந்தால் கொஞ்சம் கரைச்சலண்ணா,
மழைக்கு நனைஞ்சா நிற்கிறவன்
நிறைஞ்சாமிக்கணும்.
மழை பெய்யறதுக்கா
சூறை மீன் என்ன போகுது உங்கள்கிட்ட? சூறை
ஒரு 1200 ரூபா.
1200 போகுது. உடம்ப பாதியாக்கியாச்சு.
அண்ணா எத்தனை கிலோ போடுவோம்?
2 கிலோ
2 கிலோ வேணுமா?
2 கிலோ பாறை வட்ட போயினோம்.
ஆனால் மீன் பொருள் நல்ல
அதில் நான்
நாளை விளைக்கிறோமா?
நாளைக்கா?
ஆ
ஓ ஓ பார்த்து
அண்டைய கொடுங்க. மீன் முழுசாக எடுத்து
ஓ வேற
எல்லாம் கட் பண்ணி வடிவாக குடிக்கணுமா? பெரிய சுறா மீன் கொண்டாடுறது.
ஓமண்ணா வருது கொண்டாடுறேன்.
ஆஹா,
அண்டை கொண்டு கொடுத்தேன் 45 கிலோ.
45 கிலோவா?
ஒரு மீன் 40.
45 கிலோ சுறா மீன் கொண்டாந்து வரா.
அப்படி இப்படி கை பட்ட மாதிரி இப்படி எவையாங்க தூக்காங்க.
ரைட், துண்டு போட்டாச்சு. வெட்டி வெட்டி பொடிமா வைக்கணும் அப்படியே. ஓகேங்க. இது வந்து சின்ன பாறை இது. அதனால் இது ஷீலா மீன், நீலக்காய் நண்டு.
இதை விட நண்டு பெருசு இது.
ஓ, இந்த சைஸ் அளவுக்கு நல்ல நல்ல
இரவு நண்டு.
இந்த மீனை பாருங்க, இது ஒரு வித்தியாசமான மீன் உண்டு, பாகலன்னு அது.
வாவல் வாவல்.
இது எப்படி டேஸ்ட் என்ன அது?
இது நல்ல டேஸ்ட். பாறையெல்லாம் சேம் மீன் தான், ஒரே டேஸ்ட்.
எல்லாம் ஒரே மாதிரி தான். பாறை இந்த பாகல் மீன் எல்லாம் வந்து ஒரே மாதிரி தான் டேஸ்ட்.
ரெண்டு பேரும் நல்ல சாமான்.
காலை நண்டு
1500 ரூபா உங்களுக்கு போடுறோம். வேற ரெண்டு வேலை போடுறேன்.
1500 ரூபா.
இது நல்ல கருப்பு ஆளுங்க கொஞ்சம் தெரியும் தானே.
என்ன கருப்புறால்
விலை கூட தானே எல்லா இடமும் நான் குறைவு.
இங்கே ஷீலா இருக்குண்ணா. நாங்கள் பார்க்கலாமா?
முடிஞ்சாலும்
இது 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 முரல், முரல் என்ன இது? முரல், இது முரல்.
ஓ, முரல் முரல்
ஓகே, உருண்டை முரல் சொல்கிறது இதை.
உருண்டை முரல். ஓ,
இப்போ மிஞ்சினால் வந்து
எங்களுக்கு அவ்வளோத்துல கணக்கு தெரியுங்க கொண்டு வர்றது.
மிஞ்சாது. ஆ ஓகேயா.
மிஞ்சினா கடைக்கு கொடுக்குறாங்க, அதை விட மிஞ்சினா கொண்டு வர மாட்டோம்.
ஆஹா, இப்போ மயிலட்டியில் கூட வந்து மீன் படுது போல என்ன?
அதனால பட்டதான இப்போ கடல் அடியால் கூட இந்த ஒழிப்பு
இப்போ குறைஞ்சிட்டுது அப்படி. Okay okay. Right,
பெரிய வேலை கொடுக்கும். உங்களுக்கு வேறு என்ன நான் பார்க்குறேன் பண்ணிட்டேன்.
பேக்கில் போடினோம்.
என்ன பெரிய நண்டு கொடுக்குறாங்க.
ஆ சரி, பார்த்தேன். அண்ணா இன்னொன்று சரி.
மூணு இடத்துல வந்து அரைக்கிட்ட மாதிரி மீனை வந்து வாங்கிட்டு போகலாம். இதில் வந்து பார்த்துட்டு எல்லாம் பிடிச்சாலும் வாங்கலாம். அங்காலேயும் நாங்கள் உங்களை பார்த்த மாதிரி வச்சுக்கிறோமில்ல. இதுக்கு அங்கால கடை வந்து பாருங்க.
அண்ணா எங்கே எங்கே தருங்க நீங்கள்?
அதில் சின்ன மீன் தான் போட்டு விற்கவேல். உங்களை பார்த்து தெரியும். அது ஒரு நார்மல் சின்ன கடை தான். இதுதான் பெரிய கடையா?
இது சூறை சூறை மீன் என்னது?
தான் சூற மீன்.
இதுலேயே நல்லா பெரிய சைஸ் இருக்குன்னு அதில் வர்றது 20-25 கிலோ வரும்.
இதில் வேறு 20 கிலோ சைஸ் எல்லாமே.
இதில் கிரந்தி தன்மை இருக்குது. அதெல்லாம்
இது கிரந்தி தான். ஆனால் மீன் டேஸ்ட்
டேஸ்ட் கூட என்ன அது கொழம்புல கூடலாம் இந்த மீன் தான் அடிப்பினோம்.
இதுதான் கூட அங்கால
பின்பிசுக்கும் வர்றது தான்.
ஜெமிஸ் வர இதானோ
ஓ, அதில் இன்னொரு வகை மீன் இருக்குது. டின் பீஸில் வரல என்ன?
அரைக்குளம்.
அரைக்குள்ளா போட மாட்டாங்க.
ஆ
இந்த லேனான்னு சொல்லி அதை போடுவாங்க. சின்ன சின்ன போடுவாங்க.
ஓ, லேனு லேனு.
இப்போ லேனா பேரை போடுவாங்க.
ஓ
மற்றது இந்த இதுகளெல்லாம் மேசி கருவாடெல்லாம் இந்த சூறா
ம்.
ஆ, கணவாயும் இருக்குது. ஊசி கணவாயோ ஓட்டு கணவாயோ? அது ஊசி கணவாயா?
இது ஊசிக்கிறோம் என்ன ஓட்டுக்கிறோம் கொண்டு வரல.
ஓகே, கனவா 2000 ரூபா.
நல்ல வேணும். சிசி 1500 1500.
1500 ரூபா.
நாங்கள் பேருக்கு சும்மா இல்லை.
ஓகேயா, 1500 ரூபா.
வாழ்க்கை வாங்குறதால பிறகு கூடாது. இல்லை காணுமாண்ணே.
கனவா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இதெல்லாம் உடன் கனவன் சரியா இருக்கு. காணும்
இந்த பாருங்க, மேலே வந்து சின்ன ஒரு
பேக்கெடுங்க.
ரெண்டாயிரம் போடுங்க. அந்த சீரியாக எடுத்து
தடி ஒன்றை வச்சு இப்படி போட்டு விற்கணும்.
ஆ மையம் எடுத்து போட்டு
ஆ, உதவியில் அடிக்கிற இல்லை, கஷ்டம் சமாளிக்கலாம்.
கட்டாயம் தேவை.
அது
தண்ணியை எல்லாம் ஆழ்த்தார்
ஐயா அதுக்கு விடுறேன்.
வயலில் அது கரைஞ்சது ஒன்றும் செய்யாது. ஐயா ஃபோன் எடுத்து வைங்க. இது வேறு இதான் சாமான்.
என்ன இது? ஐயா மை இது.
மையம்
ஓகே, கனவாண்ட மை என்ன அது? அது உடஞ்சா சரி என்ன அப்படியே
உடஞ்சா கருத்து போகும்.
பட்லேக்கே டெக்னிக்கை தான் பார்த்து விடணும். இதை விட வேறு என்ன மீன்லாம் கொண்டாடுவீங்க? எல்லா மாட்டு போகிற மீன்லாம் கொண்டாடுறேன்.
இல்லை இனம் மீனும் கொண்டாடுறேன். கடலில் போடுற எல்லா சாமானும் கொண்டாடுறேன்.
ஓகே,
ஒரு இருக்கு அண்டை கொண்டா 70 கிலோ இருக்கு.
என்ன மீன்? திருக்கையில் 70 kilo. ஆ right, okay okay okay.
அதான் சொல்லு.
ஆ, முரல் மீன் எடுக்க போயினமாகும். அப்புறமா பெரிய முரல்.
போட்டு போட்டு
ஓ, பாம்பு மாதிரி பெரிய முரல் உண்டா? உருண்டை முரல்
2 கிலோ 20 குறையுது.
பார்த்தீங்களா?
2 கிலோ 20.
இப்போ இங்கே வந்து எந்த மீனும் இல்லையண்டு இல்லை, சகல விதமான மீனும் வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷாக வந்து துடிக்க துடிக்க வாங்கிட்டு போயின மக்கள் வந்து நல்ல பரபரப்பாக இருக்கும்.
நல்ல ராகம் அது. ஐஸ்ல போட்டது வடிவாங்க.
என்னால் இப்போ நாங்கள் இப்போ சந்தைக்குள்ளே வாங்குறது ஒரு வித்தியாசமாக இருக்கும். இப்படி ரோட்டு கடையில் வச்சு வாங்கிக்கல வந்து அது கொஞ்சம் மலிவாக வாங்கலாம், நல்ல மீன் பார்த்து வாங்கலாம்.
ஐஸ் ஒன்று அடிக்கணும். அப்படி இருந்து
ஆனால் குறைச்சி குறைச்சி கொடுப்பினோம். என்ன நிறைய பேர் வரைகளை இந்த காட்சி நல்லா இருக்கும்.
புது காக்கது விராளம். ஓ, யாழ்ப்பாணத்துலேருந்து பாருங்களேன். கணவர் எல்லாம் இங்கே மயிலடியிலே இல்லை.
ஆனால் எந்த ஒரு இறால் டேஸ்ட் கூட?
அங்கே யாழ்ப்பாணம் தான்.
காக்கதீவோ இங்கே யாழ்ப்பாணம் காக்கதீவு என்ன?
யாழ்ப்பாணம் காக்கிறது இல்லாட்டிக்கு பூனேரி. பூனேரி
ஆ, கருப்பு இறால் டேஸ்ட் கூட.
கருப்பு கூட டேஸ்ட் கூட, வெள்ளை சரியா சரியா கிண்டி கிளறி பாருங்க நீங்கள்.
ஓகே ஓகே.
வெள்ளை இல்லை, ஒன்றரை வெள்ளை கலப்பு கிடக்கு தான். நாங்கள் தட்டுருக்கு தானே இப்படியே அப்புறம் அப்படி எடுத்துன்னு வரேன்.
யோசிக்கிறாரு.
உருண்டை முரல்
வளமையாக வாங்குறத அப்புறம் யோசிக்கிறேன் கூட அதை கொடுக்குற மாதிரி.
துண்டு போட்டாச்சு. கொஞ்சோட பெரிய பெரிய மீன்லாம் வந்து பேரையில் வருமா? 30-40 கிலோ.
பாருல இதில் பேரும் 40 கிலோ 35 கிலோ தான்.
ஓகே. தூண்டலோ வேலையோ அதெல்லாம் தூண்டல்ல.
இது தூண்டில பிடிக்கிறான்டா. தூண்டில பிடிக்கிறேன். வலையிலையும் அம்புடு மணிஞ்சில அம்புடு.
ஓகே, தூண்டல்ல. ஆ அப்படி. Okay right. தூண்டல் மீன் தானே அதெல்லாம்.
தூண்டி தான், தூண்டி தான்.
ஓகே. மருதனார் மரத்தில் வந்து இந்த ரோட்டுக்கரை மீன் வியாபாரம் என்ன மாதிரி வந்துருக்குன்ட்டு பார்த்தாச்சு. என்ன மீன் எடுக்க போகிறார் பாப்போம். ஆ விள மீன்.
ஏ இது விழா
ஆ விள மீன். ஓகே. விள மீனுக்கு பருத்துற மீன் அடிக்கல. அது தூண்டல் அங்கால தூண்டல் விள மீன் சட்டப்படி.
பத்து ரூபா அங்கால போய் கொட்டடி பக்கம் தான் விழா. தூண்டி மீனாக தான் உடனே உயிரா வரும் அப்படி.
அப்படியா?
ஆனால் 100 கிராம் குறைய நான் ஒரு கிலோ கொண்டா எடுங்க.
ஓகேண்ணா, அப்போ வாரம் போயிட்டு நன்றியா.
போங்கண்ணா, போயிட்டு வாங்க.
ஓகே ஐயா வாங்க. ஜமீன் வாங்க போகிறீங்க? என்ன மீன் வாங்க போகிறீங்க? முரல். அப்போ இன்றைக்கு முரல் மீன் குழம்பு அப்போ வீட்டப்போ. ஓகே ஓகேயா. ஓகே வரோம். சரி மகளே, நீங்கள் பார்த்துருப்பீங்கள். அதாவது இந்த மருதனார் மரத்தில் வந்து இருக்கிற இந்த ரோட்டு கரையில் வச்சு விற்கிற இந்த மீன் வியாபாரம் வந்து என்ன மாதிரி வந்திருக்குன்னு சொல்லி காட்டியிருப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சால் மறக்காமல் லைக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம். ரோட்டை கடந்துட்டு இந்த வீடியோ பற்றி கருத்தை வந்து மறக்காமல் தெரிவிங்கோ. நன்றி, வணக்கம்.